ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, அந்தகார லோகாதிபதிகளோடும் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. எபேசியர் 6:12. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். உலகம் இதுவரை பல யுத்தங்களை கண்டுவிட்டது. பழைய ஏற்பாட்டு காலங்களில் கர்த்தரே யுத்தங்களை நடத்தினார். ஏன் நாம் இன்று யுத்தம் பண்ணக்கூடாது என்று கேட்பவர்களும் உண்டு. அதனால் தான் சபைகளுக்குள்ளும் ஆயுதமற்ற யுத்தங்களும் பிரிவினைகளும் காணப்படுகின்றனவோ என்னவோ. நீ உன் சத்துருக்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய புறப்பட்டு போகையில் என்று கர்த்தரே பல யுத்த ஆலோசனைகளை கொடுத்ததை வேதத்தில் வாசிக்கிறோம். அதற்காக நாம் யுத்தத்தில் ஈடுபடலாம் என்று அர்த்தமாகி விடாது. இரண்டு விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும். உங்களுக்காக சத்துருக்களோட யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோட கூட போகிறவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர். ஆக தேவ பிள்ளைகளுக்கான யுத்தம் கர்த்தருடையது. அடுத்தது, உன் சத்துருவை உன் தேவனாகிய கர்த்தர் உன் கையில் ஒப்பு கொடுக்கும் போது என்று சொன்ன கர்த்தரே உங்களுக்கு கட்டளையிட்டபடியே சங்காரம் பண்ண கடவாய் என்றும் சொன்னார். இதற்கு ஒரு காரணம் உண்டு. அந்த புறஜாதி மக்கள் தங்கள் அருவருப்புகளின்படி செய்ய இவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து அதனால் கர்த்தருக்கு விரோதமாக இஸ்ரவேல் ஜனம் பாவம் செய்யாமல் இருக்கும்படி அந்த வழியில் கர்த்தர் இஸ்ரவேலரை நடத்தினார். இன்று ரட்சிப்பு சகலருக்கும் உரியது. ஆகையால் நமக்கு சத்ரு யாருமே இல்லை. ஆனாலும் நமக்கு நிச்சயம் யுத்தம் உண்டு. அது மனிதனை தூண்டிவிடுகின்ற சாத்தானின் ஆவிகளுடனே தான். நம்முடன் மோதுகிறவன் வெறுமனே சாத்தானுடைய கருவிகள் தான். இந்த யுத்தத்தை நமது யுக்திகளினால் ஜெயிக்க முடியாது. இயேசுவானவர் சிலுவையில் நமக்கு வெற்றியை பெற்று தந்து விட்டார். வெற்றியை பெற்று தந்து விட்டார் என்பது சத்தியம். நாம் பகை, விரோதம், கோபம், பொருளாசை என்கிற விக்கிரக ஆராதனை, பாலியல் சோதனைகள், பெற்றோருக்கு அடங்காமை, தன்னிச்சையின்படி நடத்தல் என்ற கர்த்தர் அருவருக்கிற எதிரிகளை நாம் சங்காரம் செய்ய அழைக்கப்பட்டுள்ளோம். ஒன்றிரண்டை மீதியாக விட்டாலும் தேவனை விட்டு அது நம்மை பிரித்துவிடும். ஆகவே தேவ பிள்ளைகளே, சர்வாயுதத்தை தரித்தவர்களாய் மனிதனை அல்ல, அவன் பின்னே நின்று நம்மை அழிக்க பார்க்கின்ற சாத்தானின் ஆவிகளின் வஞ்சகங்களை பரிசுத்தாவியானவரின் உறுதியான பலத்தோடு ஜெயம்பெற முன்னேறி செல்லுவோம். கர்த்தர் கிருபை செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் மீது அன்பு வைத்து எங்கள் மீட்புக்காக தமது சொந்த குமாரனை தத்தம் செய்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, சாத்தானையும் அவனது சேனைகளையும் மேற்கொண்டு ஜெயிக்க உமது சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ள எங்களுக்கு கற்றுத்தாரும். கர்த்தாவே, பேர் கிறிஸ்தவர் என்ற பெயரில் எங்கள் ஜீவிதம் முடிந்து விடாதபடி நித்தியத்தில் மகிமையை காணும் முழு அர்ப்பணத்தோடு ஜீவியம் செய்ய எங்களுக்கு கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வலிப்பு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மனம் இரங்கும், நரம்பு மண்டலங்கள் நன்கு செயல்படவும், ஆரோக்கியமான வாழ்க்கை வாழவும், மன உளைச்சலின்றி இரவு நேரங்களில் தூங்கி ஓய்வெடுக்கவும் அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு மக்களும் பாவத்துக்கு செத்து இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் நீதிமான்களாக்கப்பட்டவர்களாய் அனுதினம் எல்லா கிரியைகளிலும் செயல்களிலும் சூழ்நிலைகளிலும் பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு தேவ அன்பிலே நிலைத்திருக்க தேவரீர் இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அனுதினம் இரவில் படுக்கைக்கு செல்லும் முன் உமது சமூகத்தில் தரித்திருந்து தற்பரிசோதனை செய்து உமக்கு முன் தங்களை சீர்படுத்தி சத்துருவை ஜெயங்கொண்டு வாழ இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். மது, கஞ்சா, புகையிலை, புகைப்பிடிக்கும் பழக்கத்துக்கு அடிமைப்பட்டு போன மக்கள் கட்டுகளிலிருந்து விடுவிக்கப்படவும், சமாதானத்தை இழந்து தவிப்போர் ஆறுதல் அடையவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். இந்த நாளில் திருச்சபை ஆராதனைகளில் விசுவாசிகள் ஆவியோடும் உண்மையோடும் கர்த்தரை தொழுது கொள்ளவும், சபைக்குள் காணப்படும் பிரிவினைகள், முரண்பாடுகள் மாறி பரிசுத்த ஐக்கியம் ஏற்படவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் தாய்மொழியில் பரிசுத்த வேதாகமத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக மொழிபெயர்ப்பு ஊழியங்களில் அர்ப்பணிப்போடு பணியாற்றும் ஊழியர்களை கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தவும் தேவைகள் சந்திக்கப்படவும் விண்ணப்பிக்கிறோம். குடும்பங்கள் காணப்படுகிற சமாதான குலைச்சல்கள் நீங்கவும், கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் ஐக்கியத்தோடு வாழவும், பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து பெற்றோரை கனம் பண்ணி ஆசீர்வாதமாக வாழவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை நினைவு கூரும் ஒவ்வொருவரையும் புது புது நன்மைகளால், கிருபைகளால் நிறைத்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், தேசத்தின் ஆளுமை பணியில் இருக்கும் ஜனாதிபதி, பிரதமர், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மாநில அமைச்சர்கள் இவர்களை கர்த்தர் ரட்சித்து இன, மத, மொழி வேறுபாடின்றி மக்களை வழிநடத்தவும், மாநிலங்களின் தேவைகளில் பாரபட்சமின்றி செயல்படவும் கர்த்தர் கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வியாதியினால், உடல் பலவீனங்களினால் படுக்கையில் இருக்கிறவர்களுக்கு இரக்கம் செய்திடவும், உங்க தழும்புகளால் குணப்படுத்தவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேலைக்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகள் கிடைத்திடவும், திருமணத்துக்காக வரன் தேடும் பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்திடவும், பேறுகால ஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், ஆரோக்கியம் சுகபலத்தோடு பிள்ளையும் தாயும் காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். புத்திர பாக்கியத்துக்காக கண்ணீரோடு வேண்டுதல் செய்கிற சகோதரிகள் கண்ணீரை துடைத்து சந்தானம் விருத்தி அடைய செய்யுங்க. கர்த்தாவே, மந்திரவாதிகள், மதவாதிகள், கடத்தல்காரர்கள், கலப்படக்காரர்கள், கடன் வாங்கி ஏமாற்றுகிறவர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், ஓரின சேர்க்கைக்காரர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், ஆதரவற்றோர், ஒடுக்கப்பட்டோர், ஒதுக்கப்பட்டோர், தெருவோரங்களில் வாழ்வோர் நலன் காக்கப்படவும், பாதுகாப்பாய் வாழவும் தேவன் அனுகிரகம் செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.